தனியார் தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசிய மதிவதனியை அடிக்க சென்ற அர்ஜுன் சம்பத்துக்கு பகிரங்க மிரட்டல் விட்ட திருமுருகன் காந்தியின் பழைய காணொலி ஒன்று சமீப நாட்களாக வைரலாகி வருகிறது.
மிகச்சிறந்த பேச்சாளர் மதிவதனி அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார். அவர் பேசிட்டு இருக்கும் பொழுது arjun sampath எந்திரிச்சு அடிக்க வர்றான். arjun sampath, நானும் கோயம்புத்தூர்காரன் தான், அங்க வந்து கூட்டம் போடுறோம், வந்து பார். தொலைக்காட்சியினுடைய விவாதம் நடக்கிறது. ஒவ்வொருவரும் அவர் கருத்துக்களை பேசக்கூடிய வகையில பல்வேறு பிரதிநிதிகள் வந்திருக்கிறாங்க. அதுல நாங்கள் பெரிதும் மதிக்கக்கூடிய திராவிட கழகத்தினுடைய மிகச்சிறந்த பேச்சாளர் மதிவதனி அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார். அவர் பேசிட்டு இருக்கும் பொழுது arjun sampath எந்திரிச்சு அடிக்க வர்றான். எவ்வளவு திமிரு, எவ்வளவு திமிரு! இதையெல்லாம் ஏன் செய்யறான் அப்படின்னால், நாம ஒரு கருத்தை, ஒரு தெளிவை, மக்களுக்கான சித்தாந்தத்தை சொன்னோம்னா அச்சப்படுகிறார்கள். மக்களுக்கு அறிவு வந்துவிடக் கூடாது என்று கவலைப்படுகின்றான், கோபப்படுகின்றான். மக்களிடத்தில் தெளிவை கொடுத்து விட்டால் அவர்கள் தங்களது அடிமை சங்கிலியிலிருந்து வெளிவந்து விடுவார்கள் என்கின்ற அச்சம் இந்துத்துவ கூட்டத்துக்கு இருக்குது. அதனால எந்திரிச்சு அடிக்க வர்றான் arjun sampath. நானும் கோயம்புத்தூர்காரன் தான், அங்க வந்து கூட்டம் போடுறோம், வந்து பார், வந்து பார். 2018 நீ பேசுன. பொதுவா அந்த வா போ அப்படின்னு மரியாதை குறைவாக பெரியாரிஸ்டுகள் பேச மாட்டார்கள். மனிதர்களை நாம் மரியாதையுடன் தான் அழைப்போம். ஆனால் விலங்குகளுக்கு மரியாதை தர வேண்டும் என்கின்ற அவசியம் இல்லை. 2018 மதுரையில வந்து பேசினா திருமுருகன் நாக்க அறுத்துருவேன் அப்படின்னு arjun sampath பேசினாப்ல. கூட்டத்தை போட்டு 1000 பேரோட நின்று பேசணும். ஆளை காணோம். 1000 பேர்த்த பார்த்து பயந்து ஓடுனியா இல்லைன்னு தெரியாது. நாங்க 10 பேர் இருந்தாலும் திருப்பி அடிப்போம், அவனை திருப்பி அடிப்போம். கருத்து பேசுனா அந்த கருத்துக்கு மறுத்து பேசு, மறுத்து பேசுவதற்குரிய விவரம் இருந்தால் தெளிவாய் பேசு, அந்த தெளிவாய் பேசுவதற்கான விவரம் இருந்தால் துணிவாய் பேசு. நீ துணிவாய் பேசுறதுக்கு வக்கு இல்ல, தெளிவாய் பேசுறதுக்கு வக்கு இல்ல, மிரட்டி பேச வேண்டும் என்று நினைத்தால் அந்த மிரட்டலுக்கு எப்படி பதில் கொடுக்கணுமோ அப்படி பதில் கொடுப்போம். திருநெல்வேலியிலே தென்காசி பகுதியிலே சுரண்டை என்கின்ற பகுதியிலே திராவிட கழகத்தினுடைய பொதுக்கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது.
ஒரு பெண் தோழர் பேசிக் கொண்டிருக்கிறார் மிக விளக்கமாக. நமக்கெல்லாம் எது அடிமை சங்கிலியாக வந்தது அப்படிங்கிறதை மிக எளிமையாக ஒரு இளம் தோழனாக, அவங்களுக்கு அந்த பெண்ணுக்கு வந்து 20-25 வயதுக்குள்ளதான் இருக்கும், பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது மேடையில ஏறி அந்த ஒளிவாங்கியை அணைக்கிறார்கள். யாரே? சங்கி கூட்டம். காவல்துறை வேடிக்கை பார்க்கிறது. காவல்துறை இந்த பொதுக்கூட்டத்தை நிறுத்துங்கள் என்று பேசுபவர்களிடத்துல வந்து பேரம் பேசிக் கொண்டிருக்கிறது. அந்த சங்கி கூட்டம் மேடையில ஏறி, நான் என்ன சொல்றேன்னா, உனக்கு ஒரு கருத்து இருக்குது, மாற்று கருத்து இருக்குதுன்னா நீ மேடை போட்டு பேசு. நாங்க மேடை போட்டு தானே கருத்தை பேசுறோம். இவனுக்கு பேசுறதுக்கு விஷயமே இருக்காது, சொல்றதுக்கு ஒரு விஷயமும் கிடையாது. ரகலை பண்றதும் ரவுடித்தனம் பண்றதும் கலவரம் பண்ணுவது மட்டும்தான் அவனோட வேலை. அவன் சுரண்டையில பேசிக் கொண்டிருந்த அந்த பெண் தோழர் அவரது கருத்தை முடக்குகின்ற விதமாக, அவர் பேச்சை முடக்கும் விதமா மேல ஏறி மைக் ஆஃப் பண்றான். எவ்வளவு திமிருங்க. காவல்துறை 2 போடு போட்டு இழுத்துட்டு போயிருக்கணும். ரவுடிகளை என்கவுண்டர் பண்றது முக்கியம் இல்லைங்க. அதுங்கள விட மோசமானவனு மதவெறியனுங்க. இவனுங்களை நீங்க அடிச்சு தள்ளி உள்ள கொண்டு போய் ஜெயில போட்டிருக்கணும், சிறையில தள்ளி இருக்கணும். ரவுடிங்க மேல என்னப்பா, அந்த காக்கா தப்பு பாலாஜி மேல 5 கொலை வழக்கு, arjun sampath மேல எத்தனை வழக்கு இருக்கு தெரியுமா? கோயம்புத்தூர்ல அமைதியான நகரம், தொழில் நகரம், அனைவருக்கும் வாழ்வை தரக்கூடிய நகரத்தில இந்து முஸ்லிம் கலவரம் என்ற கலவரத்தை திட்டமிட்டு உருவாக்கி 19 முஸ்லீம்களை படுகொலை செய்தவன் arjun sampath. arjun sampath துடிக்க துடிக்க மருத்துவமனைக்கு வந்த கலவரத்தால் பாதிக்கப்பட்ட இஸ்லாமியர்களை மருத்துவமனை வாசலில் வைத்து எரித்துக் கொன்ற கொலைகார கூட்டம் அது. கொலைகார கூட்டம். அந்த கூட்டம் மேடை ஏறி மைக் ஆஃப் பண்ண வேடிக்கை பார்த்துட்டு இருப்போம் அப்படின்னு இனிமேல் நினைக்க வேண்டாம். இப்ப நான் சொல்லிக் கொள்கின்றேன், இதே மாதத்தில் எந்த மேடையில நீ மைக் ஆஃப் பண்ணியோ அதே சுரண்டையில நாங்க கூட்டம் நடத்துறோம். முடிஞ்சா வந்து பார், வந்து பார்.